அன்பின் பிதாவே, இந்த காலை வேளைக்கு உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் பலனாகிய கர்த்தாவே, உம்மை துதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, உம்மை உறுதியாய் பற்றி கொள்ள மனதை உடையவன் உம்மையே நம்பி இருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்து கொள்ளுவீர் என்று எழுதியிருக்கிறபடி எங்க ஒவ்வொருவரையும் பூரண சமாதானத்துடன் காத்து கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறோம். இந்த நாளின் வேத தியானத்தை எங்களுக்கு ஆசீர்வதித்து தாங்க. நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். யோசுவா பதினேழாவது அதிகாரம். முந்தின அதிகாரத்துல வந்து மனா ஆஹ் யோசேப்போட சந்ததிக்கு எந்த பகுதியெல்லாம் கொடுக்கப்பட்டது அப்படின்றத தியானிச்சோம். எப்பிராயீம் புத்திரருக்கு எதெல்லாம் கொடுக்கப்பட்டது அப்படின்றத தியானிச்சோம். இப்ப அடுத்து மனாசே கோத்திரத்திற்கும் பங்கு கிடைத்தது. மனாசே வந்து மூத்த மகன், அவனுக்கும் பங்கு கிடைத்தது. அவன் யோசேப்புக்கு முதற் பேரானவன். மனாசேயின் மூத்த குமாரனும் கீலேயாத்தின் தகப்பனுமான மாகீர் யுத்த மனுஷனானபடியினால் யோசேப்புக்கு முதற் பேரானவன். மனாசேயோட முதல் குமாரன் மாகீர், அவனோட பையன் கீலேயாத். இவங்க வந்து இந்த மாகீர் வந்து யுத்த மனுஷனானதுனால கீலேயாத்தும் பாசானும் அவனுக்கு கிடைத்தது. உபாகமம் மூணாவது அதிகாரம் பதிமூணு பதினைந்து ஆகிய வசனங்கள்ல நம்ம இத வாசிக்கலாம். இது வந்து யோர்தானுக்கு கடக்கிறதுக்கு முன்னாடி இவங்க சுதந்தரித்த தேசம். அபியேசரின் புத்திரரும் ஏலேக்கின் புத்திரரும் அஸ்ரியேலின் புத்திரரும் செகேமியின் புத்திரரும் எப்பே எப்பேரின் புத்திரரும் செமிதாவின் புத்திரருமான மனாசேயினுடைய மற்ற குமாரரின் புத்திரராகிய அபியேசரின் வம்சங்களுக்கு தக்க சுதந்திரம் கொடுக்கப்பட்டது. அந்த வம்சத்துக்கு ஒவ்வொருத்தருக்கும் எவ்வளவு கிடைக்கணுமோ அதன்படி கொடுக்கப்பட்டது. தங்கள் வம்சங்களுக்குள்ளே அவர்களே யோசேப்பினுடைய குமாரனாகிய மனாசேயின் ஆண் பிள்ளைகள பிள்ளைகளாய் இருந்தார்கள். ஆண் பிள்ளைகளுக்கெல்லாம் வம்சத்தின்படி எவ்வளவு சுதந்திரம் கொடுக்கணுமோ அதை பிரிச்சு கொடுத்துட்டாங்க. மனாசேயின் குமாரனாகிய மாகீருக்கு பிறந்த கீலேயாத்தின் குமாரனாகிய எப்பேரின் மகன் செலெப்பியாத்துக்கு யாத்துக்கு குமாரத்திகள் தவிர குமாரர் இல்லை.
அந்த ம மனாசேயோட மகன் மாகீர், மாகீரோட மகன் கிலேயாத், அந்த அவரோட பையன் எப்பேர், எப்பேரோட பையன் செலோப்பியாத். அவருக்கு அதுக்கப்புறம் பையன்கள் இல்ல, எல்லாம் பெண் பிள்ளைகள். அவன் குமாரத்திகளின் நாமங்கள் மக்லாள், நோவால், ஒக்லாள், மில்காள், திர்சாள் என்பவர் என்பவைகள். ஐந்து பெண் பிள்ளைகள் இருந்தாங்க. அவர்கள் ஆசாரியனாகிய எலியாசருக்கும் நூனின் குமாரனாகிய யோசுவாவுக்கும் பிரபுக்களுக்கும் முன்பாக சேர்ந்து வந்து, இந்த அஞ்சு பேரும் சேர்ந்து எலியேசர் எலியாசருக்கு முன்பாகவும் யோசுவாவுக்கு முன்பாகவும் வந்து நிக்கிறாங்க. ஏன்னா அவங்க தான் தேசத்தை பங்கிட்டு கொடுக்கறாங்க. அதனால அவங்க கிட்ட வந்து கேக்குறாங்க, எங்கள் சகோதரர் நடுவே எங்களுக்கு சுதந்திரம் கொடுக்கும்படி கர்த்தர் மோசேக்கு கட்டளையிட்டார் என்றார்கள். எங்களுக்கு சுதந்திரம் கொடுக்கணும்னு கர்த்தர் வந்து க மோசேக்கு கட்டளையிட்டார். இது எங்கன்னு பார்த்தோம்னா எண்ணாகமம் இருபத்தி ஏழாவது அதிகாரம் ஒண்ணுல இருந்து பதினொன்னு வரைக்கும் உள்ள வசனங்கள்ல இந்த ஐந்து பேரும் ஆசரிப்பு கூடார வாசல்ல போய் மோசே அப்பா ஆசாரியரா இருந்த எலியாசர் இவரே தான், அவங்க ரெண்டு பேருக்கு சபை அனைத்துக்கு முன்பாக எங்க அப்பா மரித்து போயிட்டாங்க, அவருக்கு குமாரர் இல்ல, அதனால எங்க அந்த வம்சம் வந்து இல்லாம போயிடக்கூடாது, அதனால எங்களுக்கு காணி ஆட்சியை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மோசே கிட்ட கேக்குறாங்க. கேட்ட உடனே மோசே வந்து இந்த காரியத்தை அப்படியே கர்த்தருடைய சந்நிதியில போய் சொல்றாரு. சொன்ன உடனே ஆண்டவர் சொல்றாரு, எண்ணாகமம் இருபத்தி ஏழு ஏழாவது வசனம், செலோப்பியாத்தின் குமார்த்திகள் சொல்லுகிறது சரிதான், அவர்களுக்கு அவர்கள் தகப்பனுடைய சகோதரருக்குள்ளே சுதந்திரம் கொடுக்க வேண்டும், அவர்கள் தகப்பன் பின் வைத்த சுதந்திரத்தை அவர்களுக்கு கிடைக்கும்படி செய்வாயாக அப்படின்னு சொல்லிட்டு, ஒரு ஒருத்தருக்கு வந்து பையன் இல்லைன்னா அத மகளுக்கு அத சுதந்திரமாக கொடுக்கணும், மகளும் இல்லைன்னா அந்த சுதந்திரத்தை சகோதரிக்கு கொடுக்கணும், சகோதரருக்கு கொடுக்கணும், சகோதரரும் இல்லைன்னா தகப்பனுடைய சகோதரனுக்கு கொடுக்கணும், தகப்பனுக்கு ச- சகோதரர் இல்லைன்னா அவனோட பக்கத்து உற முறை யாரு இருக்காங்களோ அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மோசேக்கு கட்டளையிட்டாரு. அத இஸ்ரவேல் புத்திரர் வந்து அப்படியே நியாய விதி பிரமாணமாக ஏற்றுக்கொண்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எண்ணாகமம் இருபத்தி ஏழாவது அதிகாரத்துல வாசிக்கிறோம். அப்ப இங்க ஏற்கனவே கர்த்தர் மோசேக்கு கட்டளை இட்டுட்டாரு, அதத்தான் இங்க சொல்றாங்க. ஆகையால் அவர்கள் தகப்பனுடைய சகோதரரின் நடுவே கர்த்தருடைய வாக்கின்படி அவர்களுக்கு சுதந்திரம் கொடுத்தான். யோசுவா கர்த்தர் கொடுத்த வாக்கு வாக்கின்படியே இந்த ஐந்து பெண்களுக்கும் சுதந்திரம் கொடுத்தாங்க. ஆனா இஸ் இஸ்ரவேல்ல பெண் பிள்ளைகளுக்கு சுதந்திரம் கொடுக்கிறது வழக்கம் இல்லை. ஆனாலும் ஆண்டவர் சொன்ன வார்த்தையின்படி இவங்க கொடுத்தாங்க. யோர்தானுக்கு அப்புறத்திலே இருக்கிற கீலேயாத், பாசான் என்னும் தேசங்கள் அல்லாமல் மனாசேக்கு சீட்டிலே விழுந்தது பத்து பங்குகளாம். அது மாத்திரம் இல்ல, பத்து பங்கு கிடைச்சது. மனாசேயின் குமாரத்திகள் அவர் அவன் குமாரருக்குள்ளே சுதந்திரம் பெற்றார்கள். இந்த ஐந்து பேரும் ஐந்து பெண்களும் சகோதரருக்கு மத்தியில சுதந்திரத்தை பெற்றுக்கொண்டாங்க. மனாசேயின் மற்ற புத்திரருக்கு கீலேயாத் தேசம் கிடைத்தது. மனாசேயின் எல்லை ஆசேர் தொடங்கி சீகேமின் முன்னிருந்த மிக் மிக்மெத்தாவுக்கு அங்கிருந்து வலதுபுறமாய் என் தப்புவாவின் குடிகளிடத்திற்கும் போகிறது. எல்லை வந்து எதுல தொடங்கி எதுல முடியுது அப்படின்னு சொல்லியிருக்கு. தப்புவாவின் நிலம் மனாசேக்கு கிடைத்தது. மனாசேயின் எல்லையோடு இருக்கிற தப்பு தப்புவாவோ எப்பிராயீம் புத்திரரின் வசமாயிற்று. எது யாருக்கு சொந்தம் அப்படின்றத பிரிச்சுக்கிறாங்க. அப்புறம் அந்த எல்லை கானா என்னும் ஆற்றுக்கு போய் ஆற்றுக்கு தெற்காக இறங்கியது. மனாசேயினுடைய பட்டினங்களின் நடுவே இருக்கிற அவ்விடத்து பட்டினங்கள் எப்பிராயீமின் உடையது. மனாசேயின் எல்லை ஆற்றுக்கு வடக்கே இருந்து சமுத்திரக்கு போ சமுத்திரத்திற்கு போய் முடிந்தது. தென் நாடு எப்பிராயீமுடையது, வடநாடு மனாசேயினுடையது. அப்படி ரெண்டா பிரிச்சுக்கிட்டாங்க. வடபகுதி இருக்கிறது மனாசேக்கு, தென் பகுதி இருக்கிறது எப்பிராயீமுக்கு. சமுத்திரம் அதன் எல்லை. அது வடக்கே ஆசேரையும் கிழக்கே இசக்காரையும் தொடுக்கிறது. அது வடக்கு பகுதியில ஆசேர் கோத்திரத்துக்கு சொந்தமான இடத்தையும் கிழக்கு பகுதியில இசக்கார்ன்ற கோத்திரத்துக்கு சொந்தமான இடத்தையும் தொடுகிறது. இசக்காரிலும் ஆசேரிலும் இருக்கிற மூன்று நாடுகளாகிய பெத்சேயானும் அதன் ஊர்களும், இப்லேயாமும் அதன் ஊர்களும், தோரின் குடிகளும் அதன் ஊர்களும், எந்தோரின் குடிகளும் அதன் ஊர்களும், தானாக்கின் குடிகளும் அதன் ஊர்களும், மெகிதோவின் குடிகளும் அதன் ஊர்களும் மனாசேயின் உடையதா உடையவைகள். எதது மனாசேக்கு கொடுக்கப்பட்டது அப்படின்னு பாக்குறோம். மனாசேயின் புத்திரர் அந்த பட்டணங்களின் குடிகளை துரத்தி விடக் கூடாமல் போயிற்று. ஆண்டவர் அவங்களுக்கு வாக்கு கொடுத்தது, நீங்க இந்த ஏழு ஜாதியை துரத்தி அதை சொந்தமா ஆக்கி கொள்ளுவீங்க அப்படின்னு தான் சொன்னாங்க. ஆனா இவங்க வந்து அந்த பட்டணத்தின் குடிகளை துரத்த முடியல. கானானியர் அந்த சீமையிலே தான் குடியிருக்க வேண்டும் என்று இருந்தார்கள். நாங்க இங்கதான் குடியிருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கானானியர் குடியிருந்தாங்க. இஸ்ரவேல் புத்திரர் பலத்த போதும் கானானியரை முற்றிலும் துரத்தி விடாமல் அவர்களை பகுதி கட்டுகிறவர்களாக்கி கொண்டார்கள். முழுவதும் துரத்தணும். ஆண்டவர் வந்து அப்படித்தான் சொன்னாரு, முழுசும் துரத்தி அந்த தேசத்தை சுதந்திரித்துக் கொள்ள சொன்னாங்க. ஆனா இவங்களால துரத்த முடியல, முற்றிலும் துரத்த முடியல. அவங்கள இவங்களுக்கு வரி கட்டுறவங்களா பகுதி கட்டுறவங்களா வச்சுக்கிட்டாங்க. ஆனா பின் நாட்கள்ல அது அவங்களுக்கு நிறைய தொந்தரவை கொண்டு வந்துச்சு. இந்த இஸ்ரவேல் மக்களே அந்த கானானியர்கிட்ட இருந்து அநேக அந்நிய தெய்வங்களை வண வணங்குற பழக்கத்துக்குள்ளாயிட்டாங்க. ஏன்னா ஒன்றா கலந்துட்டாங்க. இவங்க பிரித்தெடுக்கப்பட்ட ஜாதி, பரிசுத்த ஜனம், புற ஜாதிகளோட கலந்து அவங்களோட தெய்வங்களை வழிபட ஆரம்பிச்சாங்க. ஏன்னா இந்த கானானியரை உள்ளே வச்சிருந்தாங்க, துரத்தி விடல. ஆண்டவர் சொன்ன வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு துரத்தி விட்டுருந்தாங்கன்னா அந்த பாவத்துக்கு இவங்க தங்களை விலக்கி காத்திருந்திருக்கலாம். ஆனா அவங்க அப்படி செய்யல. யோசேப்பின் புத்திரர் யோசுவாவை நோக்கி, யோசேப்பின் புத்திரர் ரெண்டு பேரு, எப்பிராயிம், மனாசே. மனாசே மூத்தவர், எப்பிராயிம் ரெண்டாவது. அவங்க ரெண்டு பேரும் வந்து யோசுவாவை பார்த்து, கர்த்தர் எங்களை இதுவரைக்கும் ஆசீர்வதித்து வந்ததினால் நாங்கள் ஜனம் பெருத்தவர்களாய் இருக்கிறோம். கர்த்தர் எங்களை ஆசீர்வதிச்சாரு, அதனால நாங்க பலுகி பெருகி இருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. நீர் எங்களுக்கு சுதந்திரமாக ஒரே வீதத்தையும் ஒரே பங்கையும் கொடுத்தது என்ன என்று கேட்டார்கள். இவங்களுக்கு வந்து திருப்தி இல்லை. யோசுவா பிரிச்சு கொடுத்ததுல எங்களுக்கு பத்தாது, நாங்க ரொம்ப பேர் இருக்கோம், என் கர்த்தர் எங்களை ஆசீர்வதிச்சிருக்கிறாரு அப்படின்னு கேக்குறாங்க. அதற்கு யோசுவா, நீங்கள் ஜனம் பெருத்தவர்களாகியும் எப்பிராயிம் மலைகள் உங்களுக்கு நெருக்கமாயும் இருந்தால், பெரிசியர் ரெப்பாயிமியர் குடியிருக்கிற காட்டு தேசத்துக்கு போய் உங்களுக்கு இடம் உண்டாக்கி கொள்ளுங்கள். காட்டுக்கு போய் அங்க இருக்கிற இடத்த காடுகளை வெட்டி உங்களுக்கு சொந்தமாக்கிக்கோங்க அப்படின்னு சொல்றாரு. அதற்கு யோசேப்பின் புத்திரர், மலைகள் எங்களுக்கு போதாது, பள்ளத்தாக்கு நாடுகளில் இருக்கிற பெத்சேயானிலும் அதன் ஊர்களிலும் யெஸ்ரயேல் பள்ளத்தாக்கிலும் குடியிருக்கிற எல்லா கானானியரிடத்திலும் இருப்பு ரதங்கள் உண்டு என்றார்கள். மலை தேசம் மட்டும் எங்களுக்கு பத்தாது, கானானியர்கிட்ட இருப்பு ரதம், இருப்புல செய்த ரதம் இருக்கு. கானானியரை ஜெயிக்க முடியாததுக்கு இவங்க காரணம் சொல்றாங்க. யோசுவா யோசேப்பின் வம்சத்தாராகிய எப்பிராயீமியரையும் மனாசேயரையும் நோக்கி, நீங்கள் ஜனம் பெருத்தவர்கள், உங்களுக்கு மகா பராக்கிரமும் உண்டு. நீங்க நிறைய எண்ணிக்கையில இருக்கீங்க, அது மாத்திரம் கிடையாது, நீங்க நல்ல பலசாலிகள், ஸ்ட்ரென்த்தும் இருக்கு. ஒரு பங்கு மாத்திரம் அல்ல, மலை தேசமும் உங்களுடையதாகும். ஒரு பங்கு தான் கொடுத்தீங்கன்னு சொன்னாங்க, அது மாத்திரமல்ல மலை தேசத்தையும் எடுத்துக்கோங்க. அது காடானபடியினால் அதை வெட்டி திருத்துங்கள். அதை வெட்டி அந்த காடுகளை எல்லாம் வெட்டி உங்களுக்கு குடியிருக்கிறதுக்கு ஏத்த மாதிரி செஞ்சுக்கோங்க. அப்பொழுது அதன் கடையாந்திரம் மட்டும் உங்களுடையதாய் இருக்கும். கானானியருக்கு இருப்பு ரதங்கள் இருந்தாலும் அவர்கள் பலத்தவர்களாய் இருந்தாலும் நீங்கள் அவர்களை துரத்தி விடுவீர்கள். கானானியர்கிட்ட ஒருவேளை இருப்பு ரதம் இருக்கலாம், ஆனா அவங்க பலத்தவங்களா இருக்கலாம். ஆனா ஆண்டவர் வந்து இஸ்ரவேல் மக்களுக்கு வாக்கு கொடுத்திருக்காங்க, நான் உங்களுக்கு அவங்கள உங்களுக்கு முன்பாக துரத்தி விடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதை விசுவாசித்து இவங்க சுதந்தரிக்க வேண்டும். அதைத்தான் இவங்க அதைத்தான் யோசுவா சொல்றார். அவங்க வந்து இருப்புரதம் அவங்களுக்கு இருக்கலாம், அவங்க பலசாலியா இருக்கலாம், ஆனா நீங்க அவங்கள துரத்துவீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்ப இந்த நாள்ல நம்ம என்ன கற்றுக்கொண்டோம்னா, எதது எப்பிராயீமுக்கு எதது மனாசேக்கு அப்படின்றத பிரிச்சு கொடுத்தாங்க. மனாசேயின் சந்ததியில செலோ செலோப்பியாத்தின் குமாரத்திகள் அஞ்சு பேரு யோசுவாட்ட வந்து சொன்னாங்க, ஆஹ் கர்த்தர் வந்து எங்களுக்கு வந்து சுதந்திரம் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு மோசே மூலம் கர்த்தர் மோசேக்கு கர்த்தர் கட்டளையிட்டார் அப்படின்னு சொன்னாங்க. யோசுவா வந்து கர்த்தருடைய வாக்கின்படி அவங்களுக்கு சுதந்திரம் கொடுத்தாரு அப்படின்றத தியானிச்சோம். அடுத்ததாக இந்த மனாசேயின் கோ மனாசேயின் கோ பிள்ளைகளும் எப்பிராயீமோட புத்திரரும் வந்து யோசுவாட்ட கேக்குறாங்க, எங்களுக்கு இது பத்தாது, நீங்க கொடுத்திருக்கிற பங்கு எங்களுக்கு பத்தாதுன்னு சொன்னோடனே மலை தேசத்தை உங்களுக்கு தர்றேன், காடா இருந்தாலும் அதை வெட்டி துரத்துங்க, வெட்டி திருத்துங்க அப்படின்னு சொன்னாரு. அப்ப அவங்க சொல்றாங்க, அவங்க வந்து அவங்ககிட்ட ஈர் கானானியர்கிட்ட இருப்பு ரதம் இருக்கு, அவங்க பலசாலின்னு சொல்லும்போது யோசுவா சொல்றாரு, இல்ல அவங்க பலசாலியா இருந்தாலும் இருப்பு ரதம் அவங்ககிட்ட இருந்தாலும் நீங்க அவங்கள துரத்துவீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் விசுவாச வார்த்தைகளை சொல்றாரு. இவங்க அதை விசுவாசித்து அதை சுதந்திரித்து கொள்ளணும். ஆனா வந்து பதிமூணாவது வசனத்துல பார்த்தோம், கானானியரை முற்றிலும் இவங்க துரத்தல, பகுதி கட்டுறவங்களா வை வைத்து கொண்டாங்க அப்படின்றத பார்த்தோம். அது பின் நாட்கள்ல அவங்களுக்கு அநேக தொந்தரவுகளை கொடுத்துச்சு. கர்த்தருடைய வார்த்தைக்கு பாதி கீழ்ப்படிஞ்சாங்க, பாதி கீழ்ப்படியல. நம்ம கர்த்தருடைய வார்த்தைக்கு முழுவதும் கீழ்ப்படியும் போது அவர் வாக்குத்தத்தம் பண்ணின தேசத்தை அவங்க சுதந்தரித்திருக்கலாம். ஆஹ் நம்மளோட வாழ்க்கையில கூட கர்த்தருடைய வார்த்தைக்கு முழுவதுமா நம்ம கீழ்ப்படிய நம்மளை இந்த காலை நேரத்துல ஒப்பு கொடுப்போம். அன்பின் பிதாவே, இந்த நாள்ல நாங்க கற்றுக்கொண்ட அந்த வேத பகுதிக்காய் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, உமக்கு பயந்து உம்முடைய வழிகளில் நடக்கிறவன் பாக்கியவான் என்று வேதம் கற்றுக் கொடுக்கிறது. ஆண்டவரே, நாங்களும் கீழ்ப்படிதல் உள்ள பிள்ளைகளாய் உம்முடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து முழுவதுமாய் கீழ்ப்படிய எங்களை அர்ப்பணிக்கிறோம். இந்த நாள்ல சுவிசேஷ பணியை செய்கிற ஒவ்வொருவரையும் பயன்படுத்துங்க. அநேகர் ஆண்டவரே உம்முடைய அன்பை அறிந்து இலவசமாய் கொடுக்கிற ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள கிருபை தாங்க. நாங்களும் உம்முடைய ராஜ்ய பணியிலே எங்களால் இயன்றதை செய்ய கிருபை தந்து வழி நடத்துங்க. நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். God bless you.